நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு வயதான பெண்மணி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அவசர அவசரமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. மூச்சு திணறல் வருது. பயங்கர இக்கட்டான சூழலில் இருக்காங்க. மருத்துவர் உடனே பார்த்தீங்கன்னா இசிஜி பார்க்குறாரு. இவங்களுக்கு வந்து இதயத்தில் கோளாறு இருக்குது அப்படின்னு உறுதி செய்கிறாரு. உடனடியாக இவங்களுக்கு ஆப்ரேஷன் செய்யணும், அப்போ தான் இவங்க பிழைப்பாங்க, அல்லது பிழைக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் தொண்ணூறு சதவீதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மருத்துவர் வந்து சொந்த பந்தம் யாராச்சும் இருந்தால் கூப்பிட்டு அவங்க கூட பேச வைங்க, கடைசி நிமிடம் இது அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த வயசான பாட்டிமா வந்து, முதல்ல என்னுடைய மூணு வயசு பேரனை கூப்பிடுங்க, அவன் குரலை கேட்கணும் போல் இருக்குது, அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க சொல்கிறாங்க. அந்த வார்த்தைகளை கேட்ட உடனே அங்கே இருக்கிற எல்லார் கண்களிலிருந்து தண்ணீராக வர ஆரம்பிக்குது. உடனே பார்த்தீங்கன்னா காலதாமதம் செய்யாமல் அந்த மூணு வயசு பேரனை அழைச்சிட்டு வரதுக்கு உண்டான வேலைகளை செய்கிறாங்க. அந்த பேரன் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த பாட்டினுடைய முகத்தில் ஒரு பொன் சிரிப்பு வருது. மருத்துவர்கள் உடனடியாக ஆப்ரேஷன் செய்வதற்கு உண்டான வேலைகளெல்லாம் செய்கிறாங்க. ஒரு வழியாக அந்த பாட்டிமா வந்து காப்பாற்றப்படுறாங்க. ஸோ இது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவம் அப்படின்றது சுடுகாட்டுக்கும் கோவிலுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு தெய்வீகமான பணி. அன்பான ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாக கிடக்கும் மருந்தினையும் உயிர்ப்பிக்க வழிவகுக்கும். நம்ம கடுமையான பேசக்கூடிய ஒரு சொல் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிறவங்களையும் ரொம்ப மனசங்கடமான சூழலை ஏற்படுத்தும் சூழலையும் ஏற்படுத்தும். அதனால் நம்ம மற்றவங்கக்கிட்ட பேசும் பொழுது அன்பாக பேசுங்க, கடுமையான சொற்களால் பேசாதீங்க. அதுதான் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நட்புகளும் சொந்த பந்தங்களும் சந்தோஷமாக இருப்பதற்கு உண்டான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எஸ்பிஐல ரெண்டு மூணு வகையான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதில் நிறையா உறுப்பினர்கள் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான சில முக்கிய தகவல் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நிறைய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரொமோஷன் டீமில் நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கு டெய்லியும் பண்ணிக்கிட்டு வரீங்க இல்லையா? ஸோ அந்த டாஸ்கில் நீங்கள் செய்யக்கூடிய நிறைய தவறுகளை அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து போஸ்ட்டு போடுறதே கிடையாது. யாரோ ஒரு நண்பர் ஃபேஸ்புக்கில் போடுற அந்த ஃபோட்டோவை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதனுடைய லிங்கை காப்பி பண்ணி கொண்டு வந்து நீங்கள் வந்து மைக்ரோ டாஸ்க் பண்ணுறீங்க. அதை வந்து கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது உங்கள் போஸ்ட்டும் கிடையாது, நீங்கள் போட்ட லிங்க்கும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் பண்ணுற தப்பு கிடையாது, தெரிஞ்சே பண்ணக்கூடிய தப்பு. இந்த மாதிரி தெரிஞ்சு இன்னும் தொடர்ந்து இந்த தவறை செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தால் அவங்களுடைய ஐடிகள் எல்லாமே முடக்கம் செய்யப்படும், அவங்களுக்கு வித்ட்ராவலும் வராது, அந்த ஐடியை எப்பவுமே நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆன்லைனில் ஒரு ஒர்க் பண்ணுறீங்க, அவங்க சொல்லக்கூடிய ஒர்க்கை கொஞ்சம் சரியாக பண்ணிட்டா நல்லதாக இருக்கும். அதனால் ஐடி முடக்கம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவங்ககிட்ட போய் நம்ம என்ன தான் கேட்டாலும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக சரியான முறையில் அந்த வேலையை செஞ்சு முடிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ புதிய நபர்கள் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு குரூப் இருக்குது, அதில் ரெண்டு லட்சம் பீப்புளுக்கு மேலே வந்ததுனால இப்போ புதுசாக ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மெயில் ஐடி போட்டு ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அதுக்குள்ளே உங்களுக்கு அந்த லிங்க்கு வந்திருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. வந்தவங்களாம் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிடுங்க. வராதவங்க உங்கள் அப்ளைனுக்கிட்டே கேளுங்க, இல்லைன்னா லைவ் சேட்டில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு உண்டான லிங்க்கு அனுப்பி வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. யாரெல்லாம் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணலையோ அவங்களுடைய அப்ளைனுக்கு அந்த புதுசாக ஜாயின் பண்ண நபர்கிட்டேருந்து என்னென்னலாம் பெனிஃபிட் கிடைக்குமோ அதெல்லாம் கிடைக்காத மாதிரி நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் புதிய நபர்கள் எல்லாருமே அவங்களுடைய புதிய குரூப் ஆஃப் எஸ்பிஓ குரூப்பில் ஜாயின் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்களுடைய டவுன்லைன் மக்களுக்கும் சொல்லிடுங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த பழைய கூப்பன் கோடெல்லாம் சேல்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்துருப்பீங்க. போன டிசம்பர்லேருந்து யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணீங்களோ அவங்களுக்கு. ஸோ அந்த கூப்பன் கோடு பர்ச்சேஸ்க்கு உண்டான பணத்தை வந்து கொடுக்கறத ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓல்டு வித்ட்ராவும் நிறைய பேர் கொடுத்துருந்து இன்னும் வராமல் இருக்குது. ஸோ இந்த coupon code sales, old withdraw இதை ரெண்டுமே நிப்பாட்டி வச்சுருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது உறுப்பினர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பு, வருத்தம், அதிர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு கம்பெனி ரன் ஆகி அதுக்கப்புறம் வந்து ஓல்டு வித்ட்ரா கொடுத்துமே கிட்டத்தட்ட ஒன் மந்த்து சாரி ஒரு வருஷத்துக்கு பக்கம் ஆச்சு, இன்னும் வரல, வரும் வரும்னு நிறைய நபர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பட் அதுக்குமே இப்போ ஒரு செக் வச்சுருக்கிறாங்க. சில லீகலான காரணத்துக்காக அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறோம். அதுக்கு பதிலாக இப்போ நாங்கள் புது பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணலான்ட்டு இருக்கோம். நியூ withdrawal கொடுக்கறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஓல்டு வித்ட்ரா கொடுக்குறதுல சில இஷ்யூஸ் இருக்குது. அதனால் இப்போ ஆறு ஏழு மாதமாக ஒர்க் பண்ண அமௌண்ட்டுமே அவங்க வேலெட்டில் இருக்குது. ஸோ அதை வித்ட்ரா கொடுக்கறதுக்கான வேலைகளை செய்கிறோம். அதை கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கூப்பன் கோடு அந்த பழைய வித்ட்ராவும் கொடுக்கறதுக்கு உண்டான வேலைகளை செய்வோம். முடிஞ்சால் ரெண்டுமே கொடுக்கறதுக்கு உண்டான வேலைகளும் நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கண்டென்ட் ரைட்டர், இன்ஃப்ளூயன்சர் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷனில் கட்டாயம் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு ஒர்க்கு வரும், இல்லைனா வராது. நேற்று இருந்தே அந்த ஒர்க்கு ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களால் பண்ண முடியாதுன்னா நீங்கள் ஆறு மாதம் கூட டைம் எடுத்துக்கங்க. எப்போ அந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அப்போ இருந்து நீங்கள் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்கிற அந்த அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா கொடுக்குறதுனா கூட கொடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்ற தகவலையும் எஸ்பிஐ சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோர்ஸை கட்டாயம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். பர்ச்சேஸ் பண்ணாதான் வேலை செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய நபர்கள் ரிக்வஸ்ட் கொடுத்துருப்பீங்க, நான் சேல்ஸ் டீம் போகிறேன், எனக்கு இன்கம் நிறைய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இன்கம் நிறைய வேணும் அப்படின்னு நினச்சா மட்டும் பத்தாது, நிறுவனம் சொல்லக்கூடிய அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் சேல்ஸ் டீமில் இருக்கீங்களோ அவங்கள இந்த கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான முயற்சியை செய்யுங்க, இல்லை எப்போ முடியுமோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் ஒரு அறிவிப்பாக சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண சொல்கிறாங்க, இந்த பேமெண்ட்டெல்லாம் ஸ்டாப் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறுவனம் வந்து லீகலாக செயல்படணும். அப்போ தான் வந்து நம்ம தொடர்ச்சியாக ரன் பண்ண முடியும். ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி பண்ணி சிக்கலாயிருச்சுன்னா கடைசியில் நிறுவனத்தை ரன் பண்ணுறதே சிக்கல் அப்படின்றதன் அடிப்படையாக தான் இந்த மாதிரியான சில விதிமுறைகள்லாம் கொண்டு வந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொல்கிறதுமே உண்மையான கருத்து தான். ஏன்னா ஒரு நிறுவனத்தில் நம்ம வேலை செய்யணுன்னா அந்த நிறுவனம் நிலையாக இருக்கணும். இப்போ ஆறு மாதம் பார்த்த பேமெண்ட்டு வரல, இப்போ வித்ட்ரா போட்டால் வரும் அப்படின்னா அந்த நிறுவனம் நிலையாக இருக்கவும் காட்டி தான் நம்ம வேலை செஞ்சுருக்கிறோம், அந்த வேலெட்டில் அமௌண்ட் இருக்குது, அதை வரும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த நிறுவனமே செயல்படலாம், அப்புறமா ஒரு பிரயோஜனமும் நமக்கு கிடையாது. ஸோ மரம் ஸ்டெடியாக இருந்தால் தான் அதில் இருக்கக்கூடிய கிளைகள் நல்லா இருக்க முடியும். அந்த மாதிரி நிறுவனம் நிலையாக பிரச்சனை இல்லாமல் தொடர்ந்து ரன் ஆனால் மட்டும்தான் அதில் உறுப்பினர்கள் வேலை செய்ய முடியும், அவங்களுக்கு தொடர்ந்து இன்கம் கொடுக்க முடியும். இது எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டால் போதுமானது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட் டிடக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக ஒரு நண்பரை ஜாயின் பண்ணி விடுறீங்க அப்படின்னா அவர்கிட்டேருந்து வரக்கூடிய அந்த இன்கமுக்கு மட்டும் ஜீரோ பர்சன்ட் டிடக்ஷன், அதாவது இருபது பர்சன்டேஜ் நீங்கள் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது withdrawal கிடையாது, ரெஃபரல் மூலிமா வரக்கூடிய இன்கம்மை நீங்கள் withdrawal பண்ணும்போது அதுக்கு மட்டும் ஜீரோ பர்சன்ட் டிடக்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் நிறுவனம் சொல்லியிருக்கக்கூடிய புதிய சில தகவல்கள். இதுக்கப்புறமும் இன்னொரு அஞ்சாறு செய்திகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதை ஒரே வீடியோவில் போட்டால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிரும். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு இன்னும் ஒரு அஞ்சு அப்டேட் இருக்குது. இந்த ட்ரைனிங் பீரியட்லாம் எப்போ முடியுது, ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சால் எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்ற டீட்டெயிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அது சார்ந்த விவரங்களை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.